உலகம் முழுவதும் பேசப்படுற விஷயம் உணவு பற்றாக்குறை அப்படின்னு ஒன்று பேசுறாங்க.
ஆம்.
நீங்க உங்க பார்வையில அந்த உண்மையான அசல் பிரச்சனை இல்லை.
ம். அதாவது நம்ம ரெண்டாவது உலகப் போருக்கு முன்னாடி நம்ம அங்கேருந்து தான் பார்க்கணும். ரெண்டாவது உலகப் போருக்கு முன்னாடியே நாட்டில் நிறைய பஞ்சம் இருந்தது. காரணம், நம்ம ஆண்டு கொண்டு இருந்த ஆங்கிலேயர்கள் அந்த உழவை வந்து வணிகமயமாக்கினாங்க. மறுபடியும் நம்ம சுதந்திரத்துக்கு பிறகு என்ன செஞ்சிருக்கணும்னா, அதை மறுபடியும் வந்து மனிதருடைய உணவு தேவையை மையப்படுத்தி அந்த உழவை மேலே எடுத்திருக்கணும். ஏன்னாக்கா அங்கெல்லாம் ஒரு சதம் ரெண்டு சதம் பேர் தான் உழவுல இருக்கிறாங்க. இங்கே நம்ம அறுபத்தஞ்சு சதம் பேர் இருக்கிறோம். அப்போ இங்கே நுகர்வோரும் உழவரும் கிட்டத்தட்ட ஒன்றே தான். கிட்டத்தட்ட மூணில் ஒரு ஆள் வந்து பட்டணத்தில் இருக்கிறாரு, மூணில் ரெண்டு ஆள் கிராமத்தில் இருக்கு. அப்போ கிராமத்தில் இருக்கிற ஒரு ஆள் ஒன்றரை ஆளுக்கு உற்பத்தி பண்ணால் போதுமானது. ஆனால் அவர்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகளை செஞ்சு கொடுக்கல, நீர்நிலைகளை சரி பண்ணி கொடுக்கல, அவர்களுக்கு வேண்டிய ஒத்தாசைகளை செய்யாமல் அவர்களை செஞ்சது மாதிரி ஆங்கிலேயர்களை பின்பற்றுறதுக்கு பதிலாக அமெரிக்கர்களை பின்பற்றி இந்த உணவை வணிகமயமாக்கணும் பாருங்கள். ஆகையினால இன்றைக்கி பற்றாக்குறை.